கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது சீன மெத்தடிஸ்ட் திருச்சபையின் தந்தை என்று அழைக்கப்படும் ஜார்ஜ் பியர்சி. பிறப்பு 1829, மறைவு 1913. அவருக்கு தேவன் தந்த தரிசன பூமி காண்டன் மாகாணம், சீனா. ஜார்ஜ் பியர்சி இங்கிலாந்து தேசத்தில் யார்ஷயர் என்ற ஊரில் 1829ஆம் ஆண்டு லெவிஷாம் அருகே உள்ள ஒரு பண்ணையில் ஜான் மற்றும் ஹேனா பியர்சியின் 7 குழந்தைகளில் 6வது குழந்தையாக பிறந்தார். தனது 2 சகோதரர்களைப் போலல்லாமல் வேதாகமத்தில் உள்ள எலிசாவைப் போலவே ஜார்ஜ் பியர்சியும் யார்ஷியரில் ஒரு விவசாயியாக இருந்தார். ஜார்ஜ் பியர்சி விவசாய வேலைகளை விட புத்தகம் வாசிப்பதை விரும்பினார். மேலும் தன்னுடைய 12வது வயதில் வணிக கடற்படையில் சேர்ந்தார் மற்றும் மத்திய தர கடலை சுற்றி ஒரு பாய்மர படகில் வேலை செய்தார். தளங்களை துடைத்தார் மற்றும் அந்த படகில் துப்புரவு தொழிலாளி செய்யும் எல்லா வேலைகளையும் செய்தார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு திரும்பிய ஜார்ஜ் பியர்சி சீனாவின் கடவுளின் தோட்டத்தில் அறுவடை செய்பவராக பணியாற்ற அழைக்கப்பட்டார். அவர் கிறிஸ்துவுக்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்ததிலிருந்து வெஸ்லியன் திருச்சபையில் செயல்பாடுகளில் தீவிரமாக இருந்த அவர் பெரும்பாலும் வெளிநாட்டில் கர்த்தரை சேவிப்பது பற்றி யோசித்தார். பிக்கரிங்கில் உள்ள கேசில் கிரீனில் மெத்தடிஸ்ட் பிரசங்கிகள் பிரசங்கம் செய்வதைக் கண்டு ஈர்க்கப்பட்டார். மேலும் கடவுள் தன்னையும் அவ்வாறே செய்ய தேர்ந்தெடுத்தார் என்பதை உணர்ந்தார். அவர் ஒரு பிரபலமான பிரசங்கியாக ஆனார். மேலும் அவரது முதல் மனைவி ஜோன் அவரது சொந்த கிராமமான நன்னிங்டனுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது சந்தித்தார். அங்கு அவரது தந்தை நன்னிங்டன் ஹாலின் நிர்வாகியாக இருந்தார். இப்பொழுது இந்த மண்டபம் தேசிய அறக்கட்டளைக்கு சொந்தமாயிற்று. ஜார்ஜ் பியர்சி யார்ஷயரிலே அல்லது இங்கிலாந்திலோ கூட பிரசங்கிப்பதில் திருப்தி அடையவில்லை. அதற்கு பதிலாக அவர் சீனாவின் மீது தனது பார்வையை பதித்தார். அந்த நாடு மேற்கத்திய நாடுகளுக்கு தன் கதவுகளை திறக்க தொடங்கியிருந்தது. மேலும் சீனாவில் கிறிஸ்தவத்தின் செய்தியை பரப்புவது சமீப காலம் வரை மரண தண்டனைக்குரியதாக இருந்தது. எனவே 1850ஆம் ஆண்டில் ஜார்ஜ் பியர்சி 4 மாத பயணத்தை ஹாங்காங்கிற்கு மேற்கொண்டார். கேப்டனின் பையனிடமிருந்து கேண்டோனிஸ் மொழியை கற்றுக்கொண்டார். அவருக்கு பயணம் செய்ய எந்த நோக்கமும் இல்லை. அவரது பாக்கெட்டில் ஒரு அறிமுக கடிதமும் கடன் வாங்கிய $100 மட்டுமே இருந்தது. அந்த சமயத்தில் சீனாவில் மிஷனரி சேவைக்காக வாசல் மெதுவாக திறக்கப்பட்டிருந்தன மற்றும் வெஸ்லியன் திருச்சபை ஊழியத்திற்காக அங்கு இன்னும் யாரையும் அனுப்பவில்லை. ஜார்ஜ் பியர்சிக்கு சீனாவில் சேவை செய்ய கர்த்தரிடமிருந்து தெளிவான வழிகாட்டுதல் இருந்தது. அவர் அறிந்த அனைவரிடமிருந்து பல்வேறு ஊக்கமின்மைகள் அவரை எதிர்கொண்ட போதிலும் பின்வாங்காத பியர்சி லண்டன் சென்று அங்கு வெஸ்லியன் மிஷனரி சொசைட்டியின் செயலாளரை சந்தித்தார். சேவைக்காக இளைஞரான பியர்சி கொண்டிருந்த ஆர்வத்தை பார்த்து சொசைட்டி அவரை நம்பியிருந்தாலும் சீனாவில் ஒரு மிஷனை தொடங்க அவர்களிடம் பணமில்லை. அதனால் ஜார்ஜ் பியர்சி மனம் அதிலிருந்து விலகி போனதா? இல்லை. தன்னை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் என்பதை நன்கு அறிந்திருந்த அவர் தனது சொந்த பணத்துடன் சீனா செல்ல கப்பல் ஏறினார். சீனாவில் அவருக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. எப்படி அங்கு வாழப்போகிறார் என்று கூட அவருக்கு ஒரு யோசனையும் இல்லை. இருப்பினும் விசுவாசத்தை மட்டுமே சார்ந்து எதுவும் தெரியாத அந்த திசையில் புறப்பட்டு 1851ஆம் ஆண்டில் ஹாங்காங்கை அடைந்தார் ஜார்ஜ் பியர்சி. ஜார்ஜ் சீனாவில் கனோடோனிஸ் மொழியை நன்கு கற்றுக்கொண்டு பிரசங்கிக்கவும் மொழிபெயர்க்கவும் தன்னை அமைத்துக் கொண்டார். ஜோன் அவருடன் சேர்ந்தவுடன் அவர்கள் பள்ளிகளை அமைத்து சீன மக்களுக்கு மெத்தோடிசத்தை கொண்டு செல்வதில் ஈடுபட்டனர். ஜோன் பணி முதன்முறையாக பெண்களுக்கு கல்வியை கொண்டு வந்தது. சீனா இன்னும் மிஷனரிகளுக்கு ஆபத்தான இடமாகவே இருந்தது. மேலும் ஜார்ஜின் சக மத குருமார்கள் பலர் தங்கள் உயிரை தேவனுக்காய் இரத்த சாட்சியாய் மரிக்கப்பட்டனர். சிறிது காலம் அவர் ஆங்கிலேய வீரர்களை சந்தித்து அவர்களிடையே ஊழியம் செய்தார். இருப்பினும் அவரது அழைப்பு அழிந்து போகின்ற சீனர்களுக்காகவே தவிர கிறிஸ்துவை அறிந்திருந்த வீரர்களுக்காக அல்ல என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் காண்டன் மாகாணத்திற்கு சென்று புறஜாதிகளிடையே ஒரு தீவிரமான ஊழியத்தை தொடங்கினார். அவர் இன்னும் கேண்டனிஸ் மொழியை கற்றுக்கொண்டிருந்த போதே அவர் ஒரு மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தொடங்கினார். உள்ளூர் மக்களிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொண்டாலும் மற்றும் அவரது சக ஊழியர்கள் மரணமடைந்தாலும் அவர் அம்மக்களிடையே விடாமுயற்சியுடன் பணியாற்றினார். அவரது முயற்சிகள் மூலம் படிப்படியாக கேண்டன் மாகாணம் முழுவதும் தேவனின் ராஜ்யம் பரவியது. அவர் காட்டிய உன்னதமான மாதிரி ஐரோப்பாவில் பல மெத்தோடிஸ்டுகளை ஊக்கப்படுத்தியது. எனவே அவர்கள் சீனாவுக்கு வந்து ஊழியத்தை விரிவுபடுத்தினார்கள். சீனாவில் தனது 31 வருட சேவையின் போது அவர் சந்தித்த கஷ்டங்களை அமைதியாக சகித்துக் கொண்ட பியர்சி அந்த காலகட்டத்தில் தனது அன்பான மனைவி மற்றும் குழந்தைகளையும் இழந்து போனார். இருப்பினும் விக்கிரக ஆராதனை செய்யும் சீனர்களை உண்மையான தேவனிடம் கொண்டு வர அவர் தனது ஆர்வத்தை என்றும் இழக்கவில்லை. 1882 இங்கிலாந்து திரும்பினார். மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். அவரது பணி தொடர்ந்தது. மேலும் அவர் லண்டனில் கிழக்கு முனையில் சீன மாலுமிகளுக்காக ஒரு மிஷனை நிறுவினார். அவர்களில் பலர் அபின் அடிமையாக, அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தனர். அவர்களையும் தேவன் அண்டைக்கு திருப்பினார். 81 வயதில் ஜார்ஜ் இறுதியாக ஓய்வு பெற்றார். சில ஆண்டுகளுக்கு பிறகு 1913ஆம் ஆண்டு தேவனுடைய பாதம் சென்றடைந்தார். பிக்கரிங்கில் உள்ள ஹாங்கேட்டில் உள்ள மெத்தடிஸ்ட் தேவாலயத்தின் கல்லறையில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அந்த கட்டிடம் பின்னர் விற்கப்பட்டது. இப்போது அவரது கல்லறை தனியார் நிலத்தில் உள்ளது. ஆனால் அவரது தலைக்கல்லை பிக்கரிங்கில் உள்ள செயின்ட் பீட்டர் மற்றும் செயின்ட் பால் தேவாலயத்தின் கல்லறையில் பார்வையிடலாம். 2013ஆம் ஆண்டில் ஜார்ஜின் கொள்ளுப்பேத்தி ஜோன் ஆஷ்பி பிக்கரிங்கில் உள்ள பெக் ஐல் அருங்காட்சியகத்தில் ரெவரண்ட் பியர்சியின் நினைவு சின்னத்தை திறந்து வைத்தார். மேலும் அவரது குறிப்பிடத்தக்க வாழ்க்கையை விவரிக்கும் ஒரு புத்தகத்தை எழுதினார். தன் குடும்பத்தை இழந்தும் தேவனுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்த இந்த மிஷனரியின் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதுதானே. அப்படி ஒரு ஒப்புக் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நமக்கு உள்ளதா என்பதை நம்மை நாமே நிதானிப்போம். அப்படி நிதானித்து தேவனுக்குள் வைராகியம் கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கையும் தேவனுக்கு பிரியமாயிருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.